அன்பான மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இன்றைய நீதிக்கதை நிலையாமை. தோன்றும் பொருள்கள் அழியும் தன்மை. ஒரு செல்வன் தான் தன் காலத்தில் தேடிய செல்வங்களை அறம் செய்யலாம் என்று சம்பாதித்தவற்றை பொன்னாக மாற்றி அவற்றை உருண்டையாக செய்து பானையில் பாதுகாப்பாக வைத்திருந்தான். ஒரு நாள் திடீர் என்று நாக்கு இழுத்து மேல் கிளம்பியது. அந்நேரத்தில் பேச முடியாமல் கையை வளைத்து, உருண்டை பொன் இருக்கிறது, எடுத்து வாருங்கள், அறம் செய்ய வேண்டும் என்று அருகில் இருந்த உறவினர்களிடம் காட்டினான். இவ்வுண்மை அறிந்த அவன் மனைவி, புளி உருண்டை வேண்டும் என்கிறார், மருத்துவர் புளியே தொடக்கூடாது என்று சொல்லியுள்ளார், அது இப்போது தொடக்கூடாது என்றாள். இதை கேட்டு நல்லறிவுடன் பேசிக் கொண்டிருக்கும் போதே தர்மம் செய்யாது இருந்தோமே என்று வருந்தி இறந்தார். இதனால் எந்த காலத்தில் இந்த சரீரம் நீங்கும் என்பது யாவருக்கும் தெரியாமையால் யாவரும் நல்லறிவுடன் இருக்கும் போதே நல்ல காரியங்களை செய்து முடித்தல் வேண்டும் என்று வள்ளுவரும் கூறியுள்ளார். நாச்செற்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நன்றி மாணவர்களே.